Lokah Chapter 1 Chandra திரைப்படம் உலகளவில் 300 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. நடிகை கல்யாணி பிரியதர்ஷன் நடிப்பில் சமீபத்தில் வெளியான இத்திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. 30 கோடி பட்ஜெட்டில் உருவான இப்படத்தை நடிகர் துல்கர் சல்மான் தயாரித்தார். இந்நிலையில் 300 கோடி வசூல் ஈட்டிய முதல் மலையாள படம் என்ற பெருமையை லோகா திரைப்படம் பெற்றுள்ளது. இங்கிலாந்து சைக்கிள் வீரர் நீல் கேம்பல் அதிவேகமாக சைக்கிளை ஓட்டி தனது முந்தைய கின்னஸ் சாதனையை முறியடித்துள்ளார். அர்கன்சாஸ் விமான நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நீல் கேம்பல் மணிக்கு 283.06 கிலோமீட்டர் வேகத்தில் சைக்கிளை இயக்கியுள்ளார். இது முந்தைய சாதனையை விட மணிக்கு 2.66 கிலோமீட்டர் அதிகம் என்று நடுவர்கள் தெரிவிக்கிறார்கள். மேலும் முந்தைய உலக சாதனைகளை முறியடித்து மணிக்கு 200 மைல் வேகத்தில் அவர் சைக்கிளை இயக்க விரும்பினார். ஆனால் சில தொழில்நுட்ப சிக்கலால் அந்த வேகத்தை அவரால் அடைய முடியவில்லை.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் தாமரை தினமும் மதியம் 1 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.